காதலிக்கு ஒரு சிறிய மடல். கண் இமைக்கும் ஒரு நொடிப்பொழுது கூட உன்னை காணாத வரம் வேண்டும் என்பார்கள் காதலர்கள். நான் உன்னை அவ்வாறு மறவேனானால் இந்த நொடி பொழுதிலிருந்தே கண்ணிமைப்பதை நிறுத்தி விடுவேன். பார்த்து பார்த்து பழகினால்தான் காதல் வரும் என்று கூறுவார்கள். ஆனால் பார்ப்போரை பலவீனப்படுத்தும் உன் பார்வைகளை கண்டு பூவும் தேன் வடிக்கும். பிராயச்சித்தமாக உன் பார்வையை கண்டு என் வார்த்தையை பகிர முடியாமல் தவிக்கிறேன். உன்னை அடைய ஜெயிக்கிறேன், உன்னை அடைய ஜெயிக்கிறேன். காதலிக்கு ஒரு சிறிய மடல். உன்னை கண்டதும் எனக்குள் புது இன்பம். உயர உயர பறக்க நினைக்கிறேன், ஆனால் முடியவில்லை. படித்தும் உறங்க முடியவில்லை, பசித்தும் உண்ண முடியவில்லை. வேப்பம்பழம் இனிக்கிறது, பால் கூட கசப்பாய் தெரிகிறது. இதுதான் காதலா என்று உணரும் போது உலகம் இருளாய் தெரிகிறது, உலகம் இருளாய் தெரிகிறது. அதில் நீ மட்டும் பிரகாசமாய் இருக்கிறாய், அதில் நீ மட்டும் பிரகாசமாய் இருக்கிறாய் என் அன்பே. காதலிக்கு ஒரு சிறிய மடல். நீயும் நானும் முன்னுரை தொடுக்காமலேயே முடிவுக்கு வந்து விட்டோம். எனக்குள் நீயும் உனக்குள் நானும் ஆடி பாடிய அந்த நாட்கள், காதல் என்னும் பெயர் வழியில் சிறு சிறு கண்ணாம்பூச்சி ஆட்டங்கள், இவை அனைத்தும் என் கண்முன்னே வந்து போகிறது. அன்பே, என்னை உன் ஆழ்மனதில் சிறையெடுத்தாய். தப்பிக்க வழியின்றி தடுமாறி திரிகின்றேன். உன் அன்பு சிறையென்றால் ஆயுள் கைதி ஆகிவிடுவேன். காலங்கள் மாறினாலும் நான் உன்மீது கொண்ட காதல் கல்லறை வரை தொடரும். இன்னும் பல நூறாண்டு வரங்கள் பல வாங்கி வருவேன், காரணமே இல்லாமல் உன்னை காதல் செய்ய. வறண்ட பாலைவனத்தின் துளிர்ந்த பசுமையாய் உன் நினைவுகள் சுமந்தபடி என் இதய அரங்கத்தில் உன் அன்புக்கு இடம் கொடுத்து என் மனமெனும் பந்தலில் அந்த அன்பினை படரவிட்டு அதில் மலர்ந்த மலர்களை சுவாசித்து உனக்காகவே வாழ்கிறேன். உன்னையே நேசிக்கிறேன், உன்னையே நேசிக்கிறேன். காதலிக்கு ஒரு சிறிய மடல்.